ஏலியனை பற்றி முழுக்க முழுக்க சித்தர் Agathiyar தன்னுடைய ஓலைச்சுவடியில் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன். நான் alien இருக்கிறது நிஜம், வாழ்றது நிஜம், பூமிக்கு வர்றது நிஜம். இதை நான் சொல்லலை, சித்தர் Agathiyar தன்னோட Agathiyar ஓலைச்சுவடியில் எழுதி வச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் மட்டும்தான் நம்ம இந்த கோயிலை கட்டிட்டு இருக்கிறோமே தவிர பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் நாங்கள் இந்த கோயிலை கட்டவே இல்லை. அதே இந்த செய்தியை உலக மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேருங்க. கிட்டத்தட்ட சவுதி அரேபியா, சிங்கப்பூர் வரைக்கும் நம்மளுடைய ஆலயத்தின் புகழ் வந்து சித்தர் Agathiyar கொண்டு போயிட்டாரு. Agathiyar ஏட்டில் எழுதி வச்சிருக்காரு, இந்த ஆலயத்தின் புகழ் உலகம் முழுக்க பரவும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. Agathiyar வாக்கு எப்பொழுதும் பொய் போவாது. அது கதிர்வீச்சு தன்மை அதிகம் உள்ள இடம் இதுதான். அதனால தான் நம்ம ஏலியனோட சிலையே நம்ம இங்கே வச்சிருக்கோம். நம்ம இல்லைன்னா எங்கேயுமே வைக்க முடியாது. உலகத்திலேயே முதல் alien ஆலயம் வந்து இதுதான். எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயும் இருக்காதுன்னு தெரியாது. இதுவும் நம்மளுடைய ஆலயத்துடைய முழு விவரமும் Agathiyar ஏட்டில் எழுதி வச்சிருக்காரு. நீங்கள் அதனால Agathiyar ஓலைச்சுவடியில பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மட்டும்தான் முழுமையாக தெரியும். நான் வணக்கம், உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சரி, ஓகே. இப்போது எல்லாருமே வந்து வழிபாடு வந்து சிவன் வச்சு தான் பண்ணுவாங்க, இல்லை சாமி வச்சு போனாங்க, இல்லை பண்ணுவாங்க. நீங்கள் என்ன திடீர்னு வந்து ஒரு alien வச்சு பண்ணுறீங்க?
இப்போ நம்ம alien வச்சு பண்ணுறது திடீர்னுலாம் நம்ம முடிவு பண்ணி பண்ணலை. சித்தர் அகத்தியரோட ஓலைச்சுவடியில் தெள்ள தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
ஆ,
அதை நாங்கள் படித்து ஆராய்ஞ்சி அதன் அடிப்படையில் மட்டும்தான் நம்மளுடைய உலகில் சிவன் படைத்த முதல் பிரபஞ்ச தெய்வம் alien ஏழையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது Agathiyar ஏட்டில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் மட்டும்தான் முழுக்க முழுக்க நம்ம இந்த சிவாலயத்தை கட்டிட்டு இருக்கிறோம். மெயினாக நோட் பண்ணிக்கணும், இது வந்து சிவாலயம். சிவாலயத்துக்குள்ளே தான் வந்து பிரபஞ்சத்தோட தெய்வம் ஏலியனை வச்சுருக்கோம் நாங்கள். இது முழுக்க முழுக்க ஏலியனோட அனுமதி பெற்று மட்டுமே தான் நாங்கள் இவங்களுடைய இந்த சாமி சிலையை பிரதிஷ்டை பண்ணிக்கிறோம். அது எப்படி alien சிலை சாமி கிட்ட நீங்கள் வந்து அனுமதி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்களா?
அவங்க வந்து நேரில் சொன்னாங்களா இல்லை எப்படின்னா
அவங்க சூட்சம ரூபத்தில் பேசுவாங்க. இது sithargal ஞானிகளால் மட்டும் அறிய முடியும். இப்போவும் அதே போல் அறியக்கூடிய குருமார்கள் பலர் உலகத்தில் இருக்கிறாரு. அவங்க வெளி உலகத்துக்கு காமிச்சிக்காம இருக்காங்க.
நீங்கள் பார்த்தீங்களா?
3 ஆண்டுகளில் 2 முறை சூட்சம ரூபத்தில் alien பேசியிருக்காங்க. அவங்களுடைய அனுமதி பெற்று மட்டுமே தான் நம்மளுடைய ஆலயம் வந்து கட்டுறோம். எங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புக்காக, தேவைக்காக, பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த கோயில் கட்டல. எல்லா விஷயமே Agathiyar எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதை தான் நாங்கள் இப்போ வந்து கோயிலாக கட்டிட்டு இருக்கிறோம்.
அவங்க Agathiyar எழுதினதுல ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவோம். alien பற்றி எழுதுன ஏதாவது வார்த்தை, ஒரு சில வார்த்தைகள்.
இப்போ Agathiyar ஓலைச்சுவடியில் ஏலியனை பற்றி நிறைய எழுதி வச்சிருக்காரு. அது எல்லா ரகசியமும் எல்லா இடத்துலையும் வந்து சொல்லிட முடியாது.
சரி. ம்
அவர் எழுதி வச்சுட்டு போன ரகசியத்தினால தான் இந்த சாமியை நம்ம இங்கே வந்து வச்சுருக்கோம். நம்ம தனிப்பட்ட முறையில் நாங்கள் வந்து வைக்கலை. அதே மாதிரி இதை நீங்கள் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கும்போது நான் எல்லா தொலைக்காட்சி நண்பர்கள்ட்டையும் நான் அதை தான் சொல்கிறேன், நல்ல விதமாக கொண்டு போய் சேருங்க, தவறான கண்ணோட்டத்தில் கொண்டு போகாதீங்க.
ம்
பல மீடியாக்கள் நான் போடுற பேட்டியை முழுசாக ஒரு சேனலில் கூட வெளியிடவே இல்லை. நீங்களாவது அதை முழுசாக வெளியிடுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சரி, இப்போ இந்த alien உருவம் வந்து எப்படி?
alien உருவம் மனிதர்களைப் போலவே ஆண் பெண் இரண்டு ரூபத்திலையும் வந்து இருப்பாங்க. உலகம் முழுக்க alien இருக்கின்ற விஷயம் மட்டும்தான் தெரியும். பல விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. முதல்ல பெண் ரூபத்திலும் ஆண் ரூபத்திலும் alien இருப்பாங்க அப்படின்று Agathiyar தன்னுடைய Agathiyar ஏட்டில் குறிப்பிட்டிருக்காரு. முத முத அந்த தகவலையும் நாம் தான் வெளியிடுறோம். உலகத்திலே முதல் ஏலியனுக்கு உண்டான ஆலயம் நம்மளுடைய ஆலயம் மட்டுமே தான்.
இது எப்படி நீங்க கட்டணும்னு ஒரு முடிவு எடுத்தீங்க?
இது கட்டணும்னு நாங்கள் முடிவு பண்ணல, sithargal முடிவு பண்ணியிருக்காங்க.
சரி.
நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு உண்டான வேலையை செய்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் இது முழுக்க முழுக்க sithargal வாழும் ஆலயம். இது முழுக்க முழுக்க சித்தரோட கோயில். இது
அது இப்போ சித்தர்களோட கோவில்ன்றது நீங்க மெயினா எந்த சித்தர் வழிபடுறீங்க இந்த இடத்துல?
சித்தர்னா எல்லாருமே சித்தர் தான். நிறையா உலகம் முழுக்க சித்தர்களுக்கு உண்டான ஜீவசமாதி இருக்குது. நாங்கள் இவங்கள தான் குறிப்பாக வழிபாடு பண்ணணும்னு கிடையாது. எங்களுக்கு எல்லா சித்தரையும் பிடிக்கும். நாங்கள் எல்லா சித்தரையும் வழிபாடு பண்ணக்கூடியவங்க தான்.
இந்த காலத்துல வந்து சாமியே வந்து ஒன்றும் இல்லைன்றாங்க. திடீர்னு alien வந்து மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க நினைக்கிறீங்க?
சாமியே ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறவங்கள பற்றி நம்மளுக்கு எந்த கவலையும் கிடையாது.
சரி.
ஒரு பக்கம் அப்படி சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஆலயங்கள் கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அதே போல் alien இருக்கிறது நிஜம், வாழ்கிறது நிஜம், பூமிக்கு வர்றது நிஜம். இனிமேற்கொண்டு இவங்களுடைய வருகை அதிகமாகும். இதை நான் சொல்லலை, சித்தர் Agathiyar ஏட்டில் தெளிவாக எழுதி வச்சிருக்காரு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறக்கூடிய ஒரே விஷயம், இது எங்களுக்கு தெரியாது, சித்தர் எழுதி வச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் மட்டுமா இந்த சிவாலயம் வந்து நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லா மக்களும் நம்ம ஆலயத்துக்கு வாங்க, வந்து வழிபாடு பண்ணுங்க. இதில் நிறைய பேர் தப்பாக கமாண்டு போடுறீங்க. எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. உங்களுக்கு உண்டான வேலையை நீங்கள் செய்யுங்க. எங்களுக்கு இறைவன் சேவை செய்கிறதுக்கு எங்களுக்கு நிறைய வேலை கொடுத்துருக்காங்க. நாங்கள் அந்த வேலையை பார்க்குறோம். அதே போல் பணம் தேடி யாரும் இந்த ஆலயத்திற்கு வர வேண்டாம். உலகத்தில் உள்ள மக்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு எதுக்கு வரணும் நீங்கள் அப்படின்னா, கல்வியில் சிறந்து விளங்க, குழந்தையின்மை, குடும்ப ஒற்றுமைக்காக, தியானத்தில் சிறந்து விளங்க, ஞானியாக, இதற்கு மட்டும் இந்த ஆலயத்துக்கு வாங்க. எங்கே போனால் சாமி பணம் கொடுக்குன்னு நினச்சிட்டு யாரும் வந்துடாதீங்க. இது அதுக்குண்டான கோயில் கிடையவே கிடையாது. இதுவும் Agathiyar ஏட்டில் குறிப்பிட்டிருக்கிறாரு. பல உலக வெளிநாடுகளில் இருந்து இங்க வருவார்கள் அப்படின்னு Agathiyar ஏட்டில் எழுதி வச்சிருக்காங்க. திட்டத்தட்ட Agathiyar வாக்கு எப்போதுமே பொய் போக்காது, sithargal வாக்கு பொய் ஆகாது. இப்போ நேற்று கூட துபாயிலிருந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. துபாய், சிங்கப்பூர் எல்லாமே நம்மளுடைய ஆலயத்தை பற்றி 3 மில்லியன் வியூவர்ஸ் தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றி என்னன்னு தெரியாது.
அவங்க என்ன சொன்னாங்க?
சொல்கிறவங்கள வச்சுதான் கேளு. பரவாயில்ல, ஏலியனுக்காக ஒரு கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு நல்ல விதமாக சொல்கிற மக்களும் இருக்காங்க, கெட்ட விதமாக சொல்கிற மக்களும் இருக்காங்க. கெட்ட விதமாக சொல்கிற மக்கள் எங்களுக்கும் தேவையில்லை, நம்மளுடைய ஆலயத்துக்கும் தேவையில்லை. சாமின்னு முழுமையாக நம்பி வர மக்கள் நம்மளுடைய ஆலயத்தை தேடி வாங்க. வந்தாதாங்க தெரியும் கோயிலுக்கு. வராதையே ஒரு சாமியை பற்றி எப்படி நீங்கள் குறை சொல்லலாம்? ஃபஸ்ட்டு சின்ன கோயிலாக இருக்கட்டும், பெரிய கோயிலாக இருக்கட்டும், உண்மையிலேயே சாமியை பற்றி தெரிஞ்சவங்க ஆன்மீகவாதிகள் எந்த சாமியும் குறை சொல்ல மாட்டாங்க.
சின்ன கல் எடுத்து வச்சாலும் சாமி தான், பெரிய உருவமாக செஞ்சாலும் சாமி தான், எல்லாமே தெய்வங்கள் தான்.
ஏலியனும் சாமின்னு தான் சொல்ல வரீங்களா?
100% alien சாமி சாமி தான். இதை என்னால் 100% சொல்ல முடியும்.
சாமின்னா அவங்க என்ன எப்படிப்பட்ட சாமி நம்ம எடுத்துக்க முடியும்?
அதீத சக்தி படைத்த தெய்வம் வந்து இவங்க தான். தலையாய சித்தர்களும் இவங்க தான். Agathiyar எல்லாமே அவருடைய ஏட்டில் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. நம்மளுடைய ஆலயத்தை பற்றி உங்களுக்கு முழு விவரம் வேணும் அப்படின்னா Agathiyar ஓலைச்சுவடி படிக்கிற பல குருமார்கள் இந்த உலகத்திலே இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க. அவங்கள தேடி போய் நீங்கள் தெரிஞ்சுக்குவாங்க, நாங்கள் உண்மையை சொல்கிறோமா பொய்யை சொல்கிறோமா அப்படின்ட்டு.
அது அந்த மாதிரி சொன்ன ஏதாவது ஒரு வார்த்தை தெரியுமா? Agathiyar வந்து ஏலியனுக்காக சொன்ன ஏதாவது ஒரு வார்த்தை, ஒரு
இந்த ஆலயமாக கட்ட சொன்னதே அவங்க தானே. இதில் இதோட இன்னும் என்ன போய் புதுசாக சொல்லணும்?
என்னன்னு சொன்னீங்க அதுல?
இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வமே வந்து Agathiyar ஓலைச்சுவடியில் எழுதி வச்சதின் அடிப்படையில தான் நாங்கள் இந்த ஆலயமே கட்டிட்டு இருக்கிறோம்.
அப்போ இந்த இடத்துல வந்து alien வச்சிருக்கீங்க, அந்த இடத்துல வந்து ஒருத்தர் பறந்து போயிட்டு இருக்காரு
ஆமாம், alien இங்கே ஏன் அவர் பறந்து போய்கிட்டு இருக்கிற வேற யாரும் இல்லை, சித்தர் Agathiyar.
Agathiyar.
ஏன் இந்த இடத்துல சேலம் மாவட்டத்தில் இந்த ஏலியனோட சிலை அமையணும் அப்படின்னா, மனிதர்களுக்கு விதி உள்ளதை போல தெய்வங்களுக்கும் விதி என்பது உண்டு. பிரபஞ்சத்தின் அதீத சக்தி படைத்த இடம் இது. அதனால தான் இங்கே கோயில் அமையுது. இங்கே ராமர் போர் செய்து ஓய்வு பெற்ற இடம்தான் இது. மகாபாரத போர் முடிந்து ஓய்வு பெற்ற இடம்தான் இது. அதனால நம்மளுடைய ஆலயத்தில் வில் எய்து கோலத்தில் ராமர் சிலையும் இங்கே வரும். நம்மளுடைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஜடாமுனி, ஐந்து முக காளி, வராகி அம்பாள், நந்தி, பெண் ரூபத்தில் உள்ள காமதேனு, நான்கு முக முருகர், மதுரை மீனாட்சி அம்பாள், இப்படி ஒரு 13 தெய்வங்கள் நம்மளுடைய ஆலயத்தில் தற்சமயமாக வரும். இன்னும் கருவறை வேலை முழுசாக ஆரம்பிக்கலை. கருவறை வேலை முழுசாக ஆரம்பிக்கும் போது 18 sithargalும் நம்மளுடைய ஆலயத்தில் கோபுரத்தில் வருவார்கள். கோபுரத்தில் உலகத்திலே கோபுரத்தின் மீது ஏறி சித்தர்களை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரே ஆலயம் நம்மளுடைய ஆலயம்தான். இதுவும் சித்தர் Agathiyar அவருடைய ஏட்டில் எழுதி வச்சிருக்காரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் இந்த கோயிலை கட்டுறோம். பணம் சம்பாதிக்கிறதுக்காக நாங்கள் கோயிலுக்கு கட்டலை. எங்களுக்கு பணமும் தேவையில்லை. நீங்கள் மக்கள் இங்கே ஆலயத்தை தேடி வந்து நீங்கள் கும்பிட்டுட்டு போங்க, எங்களுக்கு அதுவே போதும். உலகத்திலேயே 60 வகையான ஒரே பரிகார ஸ்தலம் இதுதான். இதுவும் Agathiyar தன்னுடைய ஏட்டில் எழுதி வச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் போய் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கங்க. எதையுமே படித்து தெரிஞ்சிக்காத ஒரு தெய்வத்தை பற்றி யாரும் குறை சொல்லாதீங்க. அதோட கர்மா உங்களை பாதிக்கும். இதை ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சவங்க யாரும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அறகுறையாக தெரிஞ்சவங்க நண்பர்கள் மட்டும்தான் தப்பான கண்ணோட்டத்தில் கொண்டு போவாங்க.
புரியுதுண்ணா.
ஆகையினால நீங்களும் இந்த ஆலயத்தில் நல்ல கண்ணோட்டத்தில் கொண்டு போய் சேருங்கன்றது தான் எங்களுடைய விருப்பம்.
அந்த மாதிரி இப்போ இந்த ஏலியனோட உருவம் இருக்குல்ல, இது வந்து இப்போ ஏதோ மூவிலேருந்து அந்த மாதிரி எடுத்து வச்ச மாதிரிலாம் இருக்குல்ல. இப்போ Agathiyar இந்த மாதிரி தான் மூஞ்சி, இந்த மாதிரி கைகால் இருக்குன்னு சொல்லியிருக்காரா?
ஏலியனுக்கு இது ஒன்று மட்டுமே உருவம் கிடையாது, பல உருவங்கள் உண்டு. நம்ம எப்படி மனுஷர் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு முகம், ஆண் பெண் எப்படி இருக்கிறோமோ அதே போல தான் அவங்களும் ஆணும் உண்டு பெண்ணும் உண்டு. என்னால் இதை 100% உறுதியாக சொல்ல முடியும். நான் சொல்லலை, சித்தர் Agathiyar எழுதி வச்சிருக்காரு. அதை போய் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இன்னும் பல ஓலைச்சுவடிகள் பல அருங்காட்சியத்தில் கண்காட்சி பொருளாகவே இருக்குது. அதை யாரும் படிக்கிறது கூட ஆள் இல்லை, அதுக்குண்டான ஆர்வமும் யாருக்கும் இல்லை. நாங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், அதனால இந்த ஆலயத்தை கட்டிகிட்டு இருக்கிறோம். எங்களுடைய சொந்த தேவைக்காக இந்த ஆலயம் கட்டலை, மக்கள் நன்மைக்காக மட்டுமே தான் ஆலயம் கட்டுறோம். அதே போல் தொலைக்காட்சி நண்பர்களாக இருக்கட்டும், யூடியூப் நண்பர்களாக இருக்கட்டும், கிண்டல் பண்ணி போட்டீங்க அப்படின்னா அகத்தியரோட கர்மா உங்களை பாதிக்கும்.
இல்லை,
கர்மா அப்படின்னா என்னன்னு நீங்கள் பெரிய பெரிய குருமார்கள் இருப்பாங்க, அவங்கள போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நல்ல விதமாக ஒரு ஆலயத்தை கொண்டு போங்க. தமிழன் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சா எல்லாருமே கேவலமாக தான் பேசுறீங்க. அது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் கேவலமாக பேசுறீங்க. இந்த ஆலயத்தை தேடி உலகத்தில் உள்ள அனைவரும் வருவார்கள் என்று சித்தர் Agathiyar ஏட்டில் எழுதியிருக்காரு. எல்லா மக்களும் இங்கே வருவாங்க.
சயின்டிஸ்ட்லாம் இது போய் இது தெரிஞ்சு வச்சிருக்காங்கல்ல, ஒரு ஆராய்ச்சி பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணி அவங்களாலே கண்டுபிடிக்க முடியல ஒரு ஃப்ரீக்குவன்சி தான் சொல்கிறாங்க.
நீங்கள் பல கோடி ரூபா செலவு பண்ணிட்டா மட்டும் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட முடியாது. நல்லா அதை ஞாபகம் வச்சுருக்கணும். என்கிட்ட ஒரு 10,000 கோடி இருக்குது, நான் இதை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறேன்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. பணத்துக்கும் அதுக்கும் கொஞ்சம் கூட சம்மதமே இல்லை. ஆன்மீகம் வேறு, பணம் வேறு. ஒரு தெய்வம் போய் எல்லா இடத்துலையும் எல்லா விஷயத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடாது. அதே போல தான் Agathiyar என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு பொய்யான தகவலாக கூட தெரியலாம். இதை இன்னும் நீங்கள் 5 வருடமோ 10 வருடமோ கழித்து என்னுடைய இந்த வீடியோவை நீங்கள் எடுத்து பார்த்தீங்களா, அன்னைக்கு இவங்க சொன்னாங்க இது நிஜன்றது நீங்கள் அன்னைக்கு புரிஞ்சுப்பீங்க. இப்போவும் Agathiyar ஏட்டில் இதை குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இனிமேலாவது அதை அந்த மாதிரி Agathiyar ஓலைச்சுவடி படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இல்லை, எனக்கு என்ன ஒரே விஷயம்னா, Agathiyar வந்து நிறைய மருத்துவ குறிப்புலாம் எழுதியிருக்காரு.
ம்.
Agathiyar நிறைய மருத்துவ குறிப்பு எழுதுவார். அந்த மாதிரி மருந்து வந்து கொடுத்து இன்னும் அண்ணா ஹாஸ்பிட்டல் தெரியுங்களா உங்களுக்கு, சென்னையில் இருக்குது. அந்த மாதிரி அவங்களுடைய மருந்து வச்சு தான் கொடுத்து சரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த நேரத்தில் வந்து ஒரு alien சொன்னா சொல்லி அதை மாற்றி பண்ணுறது.
ஆமாங்க, Agathiyar மருத்துவ குறிப்பு சொல்லும்போது நம்புறீங்கல்ல, ஏன் இதை நம்ப மாட்டீங்களா? இவங்க சாமின்னா நம்ப மாட்டீங்களா நீங்கள்? எல்லாம் அவரு சொல்லிட்டு போயிருந்தாங்க, எங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? நாங்களும் சாதாரண மனுஷங்கள் தான். அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை ஆலயமாக கட்ட சொல்லி அவங்களோட உத்தரவு நாங்கள் இந்த ஆலயத்தை கட்டிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
சரி, இதுக்கு என்ன வழிபாடு பண்ணுறது? ஒரு சாமி வேணா நம்ம வத்தி கற்பம் இது பண்ணுவோம், இதுக்கு என்ன வழிபாடு?
ஏலியனுக்கு வழிபாடு முறை என்ன அப்படின்னா, இதை நான் நிறையா பேர்த்துக்கிட்ட சொல்லியிருக்கேன். அதே தான் 3 தளவாழை இலை விரித்து பச்சரிசி சாதம் நிறையா வைத்து அதில் உப்பு சர்க்கரை எதுவும் போடக்கூடாது. 3 தளவாழை இலை விரித்து வைத்து மீதி தெய்வங்களுக்கு எப்படி பழம் வெத்தலைப்பாக்கு எல்லாம் வைக்கிறோமோ அதே போல தான் இது alien சாமிக்கும் வந்து வைத்து நம்ம வழிபாடு படணும். அதுதான் இதோட வழிபாடு முறை. ஏலியனோட சக்தியை யாரெல்லாம் உணர முடியும் அப்படின்னா நார்மலான மனுஷங்களால் சத்தியமாக உணரவே முடியாது. ஆன்மீக நிலையில் இருக்கும், உயர்ந்த நிலையில், தியான நிலையில் இருக்கக்கூடிய குருமார்கள் இந்த இடத்துல வந்து தியானம் பண்ணால் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நாங்கள் சொல்கிறது பொய்யா இருந்தாலும் அந்த மாதிரி உலக குருமார்கள் இந்த ஆலயத்தை தேடி வரக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் இல்லை, கூடிய சீக்கிரம் வருவாங்க. அவங்க வந்தும் நம்மளுடைய ஆலயத்தின் புகழை அவங்க சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆலயத்தின் புகழை Agathiyar ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் ஒன்றும் புதுசாக சொல்லலை.
அந்த மாதிரி இப்போ alien பேசுறது வந்து அவங்க ஒரு மொழி பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் அப்படிதான் இருக்குது. இவங்க பேசுறது எப்படி உங்களுக்கு புரிஞ்சுது? என்ன மொழியில பேசுனாங்க? Tamil ஆ, இந்தியா, இங்கிலீஷா, இல்லை alien மொழியா?
அதாவது alien நீங்கள் கேட்குறது மொழின்னு கேட்குறீங்க, சரிதான். அவங்களுக்குன்னு தனி மொழி உண்டு. அவங்க பேசும்போது எங்களுக்கு Agathiyar மூலமாக அது வேற்று மொழியில் மாற்றம் செய்யப்பட்டு எங்களுக்கு வந்து அதை சூட்சும ரூபத்தில் தெரிவிப்பாங்க. இதனடா alien சொல்லுது, சித்தர் வேறு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்களான்னு கேட்காதீங்க. உண்மை அதுதான். உண்மையான ஆன்மீகவாதியை போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. முருகர் தன்னுடைய முருக புராணத்திலேயே ஏலியனை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. தலையாய குருமார்கள் பல பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இது எல்லா விஷயமும் தெரியும். என்ன நம்பலனாலும் பரவாயில்ல, அகத்தியரை ஃபஸ்ட்டு நம்புங்க. இந்த மாதிரி பெரிய குருமார்கள் இருக்கிறாங்க, அவங்கள போய் கேட்டு தெரிஞ்சுக்கங்க, அவங்க சொல்லுவாங்க.
அது இந்த வரைக்கும் இப்போ இந்த கோயில் கட்டுறீங்கன்னா ஒரு அண்டர் கிரவுண்டில் கட்டுறீங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் கட்டுறீங்க, சிலையும் வந்து காஸ்ட்லி, வெளியே கட்டுறது ஓரளவு காஸ்ட்லி.
ம். ஆ
இதுக்கு எப்படி alien காசு கொடுக்குறாங்களா இல்லை எப்படி ஏலியனே டேட்டா?
ஆமாம், நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, alien காசு கொடுக்குமா அப்படின்னு. எந்த சாமியும் காசு தராது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் நான் இங்கே சொன்னேன், பணம் தேடி யாரும் இங்கே ஆலயத்துக்கு வராதீங்க, சந்தோஷத்தை மட்டும் தேடி வாங்க. இந்த கோயிலுக்கு உண்டான பணம் நீங்கள் ஏதுன்னு கேட்குறீங்க. மாதம் மாதம் பௌர்ணமி வேணா என் அப்பன் ஈசன் அண்ணாமலையாரை போய் அங்கே உட்காந்து பிச்சை எடுப்பேன். நீங்கள் வேணும்னா அடுத்த பௌர்ணமிக்கு என்னோட வாங்க. அங்கே வந்து பிச்சை எடுக்கிற காசில் இந்த கோயில் கட்டுவோம். இந்த கோயிலுக்கு உண்டான சிஷியர்கள் 20 பேர் இருக்கும். இந்த சிசி பிள்ளைங்கள் மட்டும்தான் நாங்கள் சேர்ந்து இந்த ஆலயம் கட்டுறோம். இந்த பிச்சை எடுக்கக்கூடிய காசை வைத்து தான் இந்த கோயில் கட்டுறோம். எங்களுடைய சொந்த பணமும் உண்டு. ஆகையினால இதை யாரும் தப்பான கண்ணோட்டத்தை கொண்டு போகாதீங்க. நான் எல்லா டிவிக்காருக்கும் இதே தான் நான் சொல்லியிருக்கேன், திரும்பவும் உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன். நல்ல விதமாக ஒரு கோயிலை கொண்டு போய் சேருங்க. இல்லை அப்படின்னா அவங்களோட கர்மா நிச்சயம் உங்களை பாதிக்கும், பாதிக்கும், பாதிக்கும். இதை யாரும் தெளிவாக சொல்ல மாட்டாங்க, நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஆலயத்தில் நந்தி, பெண் ரூபத்தில் உள்ள காமதேனு, ஜடாமுனி, 5 முக காளி, 4 முக முருகர், மதுரை மீனாட்சி அம்பாள், ராமர் போர் முடிந்து இங்கு வந்து ஓய்வு பெற்ற ஸ்தலம் தான் நம்மளுடைய ஆலயம். ராமர் சிவனை பார்த்த மாதிரி அம்பு எய்து கோலத்தில் ராமர் சாமியும் நம்மளுடைய ஆலயத்தில் வந்து இருக்கும். ஏலியனை பற்றி முழுக்க முழுக்க சித்தர் Agathiyar தன்னுடைய ஓலைச்சுவடியில் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன். நான் alien இருக்கிறது நிஜம், வாழ்றது நிஜம், பூமிக்கு வர்றது நிஜம். இதை நான் சொல்லலை, சித்தர் Agathiyar தன்னோட Agathiyar ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் மட்டும்தான் நம்ம இந்த கோயிலை கட்டிட்டு இருக்கிறோமே தவிர பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் நாங்கள் இந்த கோயிலை கட்டவே இல்லை. அதே இந்த செய்தியை உலக மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேருங்க. திட்டத்தட்ட சவுதி அரேபியா, சிங்கப்பூர் வரைக்கும் நம்மளுடைய ஆலயத்தின் புகழ் வந்து சித்தர் Agathiyar கொண்டு போயிட்டாரு. Agathiyar ஏட்டில் எழுதி வச்சிருக்காரு, இந்த ஆலயத்தின் புகழ் உலகம் முழுக்க பரவும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. Agathiyar வாக்கு எப்பொழுதும் பொய் போவாது. அதே போல இந்த ஆலயத்தின் புகழை சித்தர் Agathiyar உலகம் முழுக்க தெரிவிக்க செஞ்சிருக்கிறாரு. அதனால முழுக்க முழுக்க இந்த ஆலயம் கட்டுவதற்கு முழு காரணமும் தெய்வம் சித்தர் Agathiyar மட்டுமே காரணம், நாங்க யாருமே இல்லை.
அந்த மாதிரினா இப்போ இந்த ஆலயம்தான் மக்களுக்கு தெரியணும் ஏலியனால அப்படி சொல்லிட்டு அப்படி குறிப்பிட்டு சொன்னாரா?
அப்படி குறிப்பிட்டு சொன்னாங்க அப்படின்னா ஆமா, அப்படியே எழுதி வச்சிருக்காரு. ஏன்னா அந்த கதிர்வீச்சு தன்மை அதிகம் உள்ள இடம் இதுதான். அதனால தான் நம்ம ஏலியனோட சிலையே நம்ம இங்க வச்சிருக்கோம். நம்ம இல்லைன்னா எங்கேயுமே வைக்க முடியாது. உலகத்திலேயே முதல் alien ஆலயம் வந்து இதுதான். எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயும் இருக்காதுன்னு தெரியாது. இதுவும் நம்மளுடைய ஆலயத்துடைய முழு விவரமும் Agathiyar ஏட்டில் எழுதி வச்சிருக்காரு. நீங்க அதனால Agathiyar ஓலைச்சுவடியில பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மட்டும்தான் முழுமையா தெரியும்.
இல்லை, எனக்கு என்னன்னா திடீர்னு டக்குனு மைண்ட் என்ன வருதுன்னா, இது யாரா இவங்க எல்லாமே alien பற்றி கண்டுபிடிச்சி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, இது ரேடியோ ஃப்ரீக்வன்சி இருக்குன்றாங்க, தெரியலன்றாங்க.
ஆ ம் ம் ம்
திடீர்னு இவர் போய் ஒரு alien சிலையை வச்சு கும்பிட்டு இருக்காரு, இருங்க இருங்க இவர் அப்படின்னு திடீர்னு கேவலமா இவர் அப்படின்னு யோசிக்க தோணுது. திடீர்னு நீங்கள் Agathiyar சொல்லலாம்னு சொன்ன உடனே டப்புன்னு அது வந்து நமக்கு திங்க் பண்ண தோணுது. ஏன்னா Agathiyar வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது. இன்றைக்கும் அவர் மருத்துவ குறிப்பு எல்லாமே சித்த மருத்துவம் இருக்குது. அதை வச்சுதான் பல பேர் பல வியாதியை வந்து சரி பண்ணிட்டு வராங்க. நீங்க திடீர்னு அவர் சொன்ன உடனே டப்புன்னு உங்களை நம்ம அந்த மாதிரி யோசிக்க தோணல.
உண்மைதான்.
அப்ப நம்ம அவர் என்ன சொல்றாருன்றதான் கேட்க தோணுது.
நான் அதை தான் திரும்ப திரும்ப நான் உங்ககிட்ட சொல்றேன். நம்மளுடைய ஆலயத்தின் குறிப்பு, எங்க ஆலயத்தில் என்னென்ன தெய்வங்கள் வரணும் அப்படிங்கிறது உட்பட Agathiyar ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காரு. அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் இந்த ஆலயம் கட்டுறோம். பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தில் இந்த ஆலயம் கட்டலை. எங்களுக்கு பணமும் வேணாம். இந்த கோயிலை எப்படி கட்டணும்னு அகத்தியருக்கு தெரியும். சிவன் படைத்த உலகின் முதல் பிரபஞ்ச தெய்வம் ஏலியனுக்கு தெரியும். அதனால இந்த ஆலயம் கட்டுமானம் பண்ணி மெதுவாக ஆகட்டும், இன்னும் 20 வருஷம் கழிச்சு கூட கும்பாபிஷேகம் ஆகட்டும், எங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை.
இல்ல இல்ல, சிவன் படைத்த முதல் பிரபஞ்ச ஆலயம்
உலகின் சிவன் படைத்த முதல் பிரபஞ்ச தெய்வம் alien தான், ஏலியர்கள். இது Agathiyar ஏட்டில் அவர் எழுதியிருக்காரு. அவர் எழுதாம எங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? நாங்களும் மனுஷங்க தானே. அதை Agathiyar எழுதி வச்சுக்கிட்டு போனதுனால அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவரு சொன்னதோட அடிப்படையில் தான் இந்த ஆலயம் முழுக்க முழுக்க நாம் வந்து கட்டிகிட்டு இருக்கிறோம். அதனால உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இந்த ஆலயம் தேடி வாங்க.
அந்த மாதிரி இந்த பக்கம் ஏலியனும் அந்த பக்கம் அகத்தியரும் பாக்குறாங்கல்ல, இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டோரி இருக்கா?
Agathiyar alien நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் திசையில் வச்சுருப்போம். ரெண்டு பேரும் நேர் எதிர் திசையில் பார்த்த மாதிரி வச்சுருக்கோம்.
ஆமா ஆமா.
இதுவும் அவர் ஓலைச்சுவடியில் இப்படி தான் அமைப்பு வைக்கணுங்கிறதையும் எழுதி வச்சிருக்காரு. அதனால தான் நாங்கள் அப்படி வச்சுருக்கோம். நாங்கள் ஆமாம், பறந்து வந்து குறை தீர்ப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு.
அதுவும் பார்த்தீங்கன்னா Agathiyar வந்து பறக்கிற மாதிரி இருக்காது.
இப்போ ஆஞ்சநேயர் சாமி பறந்து இருக்குல்ல, அந்த மாதிரி ஏன் ஆஞ்சநேயர் பறந்துக்குதுன்னு யாராவது கேட்குறீங்களா? யாரும் கேட்க மாட்டீங்க. Agathiyar இங்கே முழுக்க முழுக்க தெய்வங்கள் உருவம் மாற்றப்பட்டு அடுத்த தெய்வ பிறப்பு என்பது ஒன்று ஆரம்பித்து விட்டது. இதை எழுதி வச்சுக்கோங்க. இதையும் Agathiyar ஏட்டில் அவர் தெளிவாக குறிப்பிட்டு வச்சிருக்காரு. நாங்கள் சொல்லலை, Agathiyar சொல்லியிருக்காரு. நீங்கள் இதோட நம்மளோட ஆலயத்தின் சிறப்பு, இந்த ஆலயத்தோட வரலாறு எல்லாமே எழுதி வச்சிருக்காரு. இதை பற்றி விவரம் உங்களுக்கு முழுசாக தேவை அப்படின்னா நீங்கள் Agathiyar ஓலைச்சுவடியை தான் தேடி போகணும். அல்லது Agathiyar கூட பேசக்கூடிய குருமார்கள் பலர் இங்கே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
இந்த உருவத்துக்குன்னு ஏதாவது தனிப்பட்ட இது இருக்குதா? இந்த மாதிரி கோடெல்லாம் போட்டிருக்கீங்களே, இந்த மாதிரிலாம் ஏதாவது தனிப்பட்ட ஏதாவது ஒரு
இது எல்லாமே அவரோட ஏட்டில் இந்தந்த உருவம் இப்படி தான் இருக்குன்னு சொன்ன குறிப்பை வச்சே தான் இந்த நம்ம சாமி சிலையை செஞ்சுருக்கோம்.
அதுதான். இது செய்யறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு உங்களுக்கு? இது செய்யறது ஏதாவது பரிகாரத்தோட செஞ்சீங்களா?
சித்தர்களுக்கு ஏது பரிகாரம்? இதுக்கு முழுக்க முழுக்க sithargal வாழும் ஆலயம். சித்தர்களுக்கு எதுக்கு பரிகாரம்?
பரிகாரம்.
தேவையே இல்லை. எல்லாம் அவருடைய ஓட்டில் ரொம்ப அழகாக எழுதி வச்சிருக்காரு. அதை படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஆள் இல்லை, வெளிநாட்டில் ஆள் இருக்காங்க. அதனால தான் வெளிநாடு வாழ்கிறவங்க நம்ம Tamil கலாச்சாரத்தையும் தமிழ்நாட்டையும் தேடி தேடி வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பல கோயிலுக்கு வராங்க, இன்னமும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. தமிழர்கள் தமிழனை கொச்சைப்படுத்தியும் அவமானப்படுத்தியும் மட்டுமே தான் பேசிட்டு இருக்கிறாங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை, பேசுகிறவங்கள மட்டும் சொல்கிறேன். தமிழ்நாட்டிலையும் Tamil தெய்வங்களை உச்ச தெய்வங்களாக வணங்கக்கூடிய sithargal இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதை இன்னும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் நிறைய குருமார்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னோட கோடான கோடி நன்றி. நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஒரு ஒரு சிலையும் இப்படி ஏன் வச்சிருக்கோம், பிரபஞ்சத்தின் தெய்வம் alien ஏன் இப்படி வச்சிருக்கோம், சித்தர் Agathiyar இப்படி ஏன் வச்சிருக்கோம், மீதி தெய்வங்கள் எல்லாம் ஏன் அப்படி வச்சிருக்கோம் அப்படின்ற விளக்கம் அகத்தியரே எல்லாம் குறிப்பிட்டு எல்லாமே எழுதி வச்சிருக்காரு. அதை கும்பாபிஷேகத்தை போது ஒவ்வொரு சாமிக்கிட்டையும் இந்த காரணத்துக்காகத்தான் இது Agathiyar வைக்க சொல்லியிருக்காரு அப்படின்ற முழு விவரம் கோயில் கும்பாபிஷேகம் போது மட்டும்தான் வைக்கணும். அப்படிதான் உத்தரவு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வைக்கக்கூடாது.
ஏன் இப்போ alien சிலையை அண்டர் கிரவுண்ட் வந்து வச்சீங்க? ஏன் மேல வைக்கிறது?
ஆ ஆ ஆ
எல்லாத்தையும் தெரியுற மாதிரி வைக்கிட்டு ஏன் தெரியாத மாதிரி ஒரு அண்டர் கிரவுண்ட்ல வைக்கிறீங்க?
அது பூமிக்கு அடியில தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதுவும் Agathiyar ஓலைச்சுவடியில குறிப்பிட்டிருக்கு. இது இப்படிதான் இந்த கோயிலோட அமைப்பு இருக்கணும், கட்டுமானம் இருக்கணும் அப்படின்னு அவரே எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதன் அடிப்படையில தான் இந்த ஆலயம் வந்து கட்டிட்டு இருக்கிறோம். எங்களுடைய சொந்த முயற்சியோ இந்த கோயிலுக்குன்னு வந்து இன்ஜினியரோ யாரும் கிடையாது.
Agathiyar சொன்னது என்னவோ அதை மட்டும்தான் செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, அப்போ இந்த ரூம் சைஸ் கூட அதானா?
ஆமாம், இது நம்மளுடைய கோயிலில் உள்ள சிலைகள் அத்தனையும் கோயிலோட அளவு உட்பட எல்லாமே Agathiyar ஓலைச்சுவடியில் எழுதி வச்சிருக்காரு.
அப்போ Agathiyar வந்து அந்த ஓலைச்சுவடில ஒரு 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 இதுவே எழுதி வச்சிருக்காரா?
ஒரு ஆலயத்துக்கு உண்டான சரித்திரம் புதுசாக உருவாகுது அப்படின்னா அது எல்லாமே எல்லா sithargalும் எழுதி வச்சிருக்காங்க. அதை தேடி போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. அதை தேடி நம்ம கண்டுபிடிச்சி வெளி உலகத்துக்கு கொண்டுகிட்டு வந்தாலும் நம்மளை பைத்தியக்காரன் அப்படிங்கிறாங்க. நான் பைத்தியக்காரன் தான், என்னை இந்த உலகம் பைத்தியக்காரன் என்றே போற்றட்டும். என் அப்பன் ஈசன் சிவனையே பித்தன் என்று சொல்லிய உலகம் இது. அதனால என்ன பைத்தியக்காரன் சொல்றதுனால நான் ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டேன். எனக்கு உண்டான வேலை, தெய்வ வேலையை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. முழுக்க முழுக்க இந்த ஆலய பணியை முடித்து சிவன் பாதம் போய் சேருவதே எங்களுடைய இலக்கு இல்லை. இதுவும் Agathiyar எழுதி வச்சிருக்கார். நீங்கள் இந்த இறைப்பணியை முடிப்பதற்காக மட்டுமே தான் நீங்கள் இந்த மனித பிறப்பாக எடுத்திருக்கிறீங்க. இந்த வேலையை முடிச்சிட்டு சிவன் பாதம் போய் சேருவீங்க அப்படின்றத உட்பட Agathiyar எழுதி வச்சிருக்கார். உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆலயம் தேடி வாங்க. எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வேண்டுறோம். இதை தவறான கமெண்ட் போடுற குடும்பங்களுக்கும் சேர்த்து தான் இங்கே நாங்கள் சாமி கும்பிட்றோம். அதனால நீங்களும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. வணக்கம்.
நன்றி.